السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடியின்றி ஒரு ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல குணங்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியிட்டும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சகிமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், முஸ்லீம் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு தன் நாவால் கரத்தால் யார் பிறருக்கு இடையூறு செய்யாமல் இருக்கிறார்களோ அவர்களே முஸ்லீம் மூமின் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்படி என்று சொன்னால் நம்மால் பிறருக்கு எந்த விதமான கேடுகளோ மன உளைச்சல்களையோ மன சங்கடங்களையோ ஏற்படுத்திவிடக் கூடாது. அப்படி ஏற்படுத்தாமல் இருப்பவர் தான் முஸ்லீம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றார். முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யமன் தேசத்திற்கு கவர்னராக அனுப்புகிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அநீதம் இழைக்கப்படக்கூடியவருடைய பிரார்த்தனைக்கு நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அந்த அநீதம் இழைக்கப்பட்டவருக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில் எந்த விதமான திரையும் இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உபதேசத்தை செய்து யமன் தேசத்திற்கு அவர்களை கவர்னராக அனுப்பினார்கள். காரணம் என்று சொன்னால், ஆட்சி ஆளுகிற பொழுது நம்மை தெரிந்தோ தெரியாமலோ நாம் அநீதம் பிறருக்கு இழைத்து விடலாம். அப்படி அநீதம் இழைத்து விட்டோம் என்று சொன்னால் அந்த அநீதம் இழைத்தவன் கரமேந்தி இறைவனத்தில் கரமேந்தி விட்டால் அல்லது மனதால் நொம்பலப்பட்டு விட்டால் அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் உடனுக்குடன் அங்கீகரிக்கிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யமன் தேசத்துக்கு சென்ற அந்த சஹாபிக்கு அறிவுரை சொல்லி அனுப்பினார்கள். உண்மையில் அப்படித்தான் அருமையான மக்களே, நாம் தெரிந்தோ தெரியாமலோ பிறருடைய மனதை புண்படுத்தி விடுகிறோம், அல்லது பிறருடைய பொருளை அபகரித்து விடுகிறோம். யாருடைய பொருளை நாம் அபகரிக்கிறோமோ அவன் முதலும் அநீதம் இழைக்கப்பட்டவன். அவன் அநீதம் இழைக்கப்பட்டவன் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி விட்டால் அல்லாஹ் உடனுக்குடன் அவனுடைய துஆவிற்கு கபூல் செய்கிறான் என்பது நபிமொழியாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் சவுதி அரேபியாவை சேர்ந்த முகமது அப்துல் ரஹ்மான் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் சொல்லுகிறார், எனக்கு ஒரு நெருங்கிய ஒரு நண்பர் இருக்கிறார், அவர் ஆலிம். அவர் எந்த அளவுக்கு கை தேர்ந்தவர் என்று சொன்னால் அதிகம் அதிகமாக அவர் குர்ஆனை ஓதிக்கொண்டே இருப்பார். யாருக்காவது நோய் நொடிகள் என்று வருகிற பொழுது அந்த ஓதி பார்க்கக்கூடிய அந்த மனுஷன் வந்து ஓதி பார்த்தா, அவர் ஓதி பார்த்தா உடனே சரியாகிறோம். அப்படி ஒரு மனிதர் செல்வந்தர் வருகிறார். வந்து அந்த ஓதி பார்க்கக்கூடிய மனிதனுக்கு சொல்லுகிறார், இந்த மாதிரி எனக்கு வலது கையில ஒரே வலியாக இருக்குது, நான் மருத்துவரை எல்லாம் பார்த்து விட்டேன், நிறைய செலவினங்கள் செய்து விட்டேன், ஆனால் நோய் போவது கொண்டு தெரியவில்லை, என் பணம் தான் காலியாகி கொண்டே இருக்கிறது, இரவெல்லாம் தூக்கம் வராமல் கஷ்டப்படுகிறேன், அல்லல் படுகிறேன், அவதி விடுகிறேன், பகலிலும் என்னால் கொஞ்சம் கூட படுக்க முடியவில்லை, அந்த அளவுக்கு கையினுடைய உளைச்சலும் குடைச்சலும் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி ஓதி பார்க்க வருகிறார். அவர் ஓதி பார்க்கிறாங்க. போனா கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பியும் வர்றாரு, திருப்பியும் ஓதி பார்க்கிறாங்க. இப்படி 3 தடவை வருகிறார், ஓதி பார்க்கிறார், அவர் செல்லுகிறார். ஆனால் வலி குறைந்த பாடே இல்லை. எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவர் தன்னை மாய்த்துக் கொள்ளலாமா என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு அவருக்கு வேதனை வலியும் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. நான்காவது தடவை ஓதி பார்க்க வருகிற பொழுது அந்த ஓதி பார்க்கக்கூடிய மனிதர் சொன்னார், நான் அல்லாஹ்வின் வசனத்தை எல்லாம் ஓதி பார்த்து விட்டேன். இந்த வலிக்கு எதுவெல்லாம் சிறந்த சூறாக்களோ ஆயத்துகளோ எல்லாம் ஓதி பார்த்து விட்டேன். ஆனால் சரியாவது போன்று தெரியவில்லை. வேண்டாம், உங்களுக்கு ஒரு சின்ன செய்தி சொல்லுகிறேன், ஏற்றுக்கொள்ளுங்கள், அதை செயல்படுத்துங்கள் என்று சொன்னார். என்னவென்று அவர் கேட்கிறார். அவர் சொல்லுகிறார், நீங்க போய் அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடுங்க. ஏன்னா ஒருவேளை நீங்க நிறைய பாவம் செஞ்சிருக்கலாம், அல்லது யாருக்காவது அநியாயம் செய்திருக்கலாம், அல்லது யாருக்கு உரிமையாவது நீங்கள் பறித்திருக்கலாம். அப்படி பறித்திருந்தால், பாவம் செய்திருந்தால், அடுத்தவனுக்கு அநீதம் இழைத்திருந்தால், நீங்கள் அதை கொஞ்சம் யோசித்து சிந்தித்து பார்த்துவிட்டு யாருக்கு அநீதம் செலுத்தினோமோ அவரிடத்தில் போய் பாவ மன்னிப்பு தேடுங்கள், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்று சொல்லி இவர் அனுப்பி விடுகிறார். அந்த மனிதர் சென்றார். சென்றால் வலி போகவே இல்லை. ரொம்ப நாளா யோசிச்சு பார்க்கிறாரு. ஓதி பார்த்த மனுஷன் இப்படி சொன்னாரு, நம்ம யாருக்கு அநீதம் செய்தோம் என்று சொல்லி யோசித்து பார்க்கிற பொழுது அப்பொழுது சிந்தனைக்கு ஒரு செய்தி வருகிறது. என்னவென்று சொன்னால், அவர் ஒரு இடம் வாங்கி ஒரு வீடு கட்டி கொண்டிருக்கிறார். அந்த வீடு பிரம்மாண்டமாக கட்டி கொண்டிருக்கிறார். பக்கத்தில் ஒரு சின்ன இடம் காலியாக இருக்கிறது. இந்த இடத்தையும் சேர்த்து கட்டி கொண்டால் நன்றாக இருக்குமே என்று சொல்லி அதை வளைத்து பிடித்து கட்டுவதற்கு முயற்சிக்கிறார். அப்போது ஒரு பெண்மணி வந்து சொல்லுகிறார், அந்த இடம் என்னுடைய இடமாகிவிட்டதை, ஏன் எடுக்கிறீர்கள் என்று கேட்கிற பொழுது, பணபலம் அதிகமாகிறதன் காரணமாக, அவருக்கு ஆதிக்கம் அதிகமாகிறதன் காரணமாக அந்த பெண்ணிடத்தில் பேசி வீசி அவர் அந்த இடத்தை தன் அபகரித்துக் கொண்டாரே தவிர எந்த விதமான காசும் கொடுக்காமல் இவர் சாதகமாக இவருக்கு வீடை பெரிதாக கட்டி கொண்டார். அந்த பெண்மணி தினந்தோறும் வருவார். அந்த இடத்தில் நின்று அல்லாஹ்விடத்தில் துவா செய்வார், யா அல்லாஹ், என் இடத்தை அநியாயமாக பறித்துக் கொண்ட இவனுக்கு நல்ல பதில் கொடு என்று சொல்லி அந்த பெண்மணி எப்பொழுதும் துவா செய்வார். அப்பொழுது அவங்க வேலைக்காரன் என்ன செய்தாங்க அப்படின்னா, இந்த லூசு போல தெரியுது, டெய்லி வர்றா, இப்படி பிரார்த்தனை பண்றாள் அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுட்டாங்க. நான் வீடு கட்டி மாடா மாளிகை கட்டி நான் ஜெகபோகமாக நான் வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது எனக்கு இப்படி ஒரு நோய் வந்து விட்டது. யோசித்து பார்த்தேன், இதுதான் தப்பு நடந்திருக்குமோ என்று சொல்லி அந்த பெண்மணியை தேடி பிடித்து அந்த பெண்மணியிடத்தில் நான் பாவ மன்னிப்பு கேட்டேன். அம்மாவுடைய இடத்தை நான் அபகரித்துக் கொண்டேன், நான் தெரியாமல் செய்து விட்டேன், அதனுடைய பணம் எவ்வளவோ சொல், நான் கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லுகிறார். அந்த பெண்மணி சொல்லுகிறார், எனக்கு பணம் எல்லாம் வேண்டாம் என்று சொல்லுகிறார். இல்லை அம்மா, நான் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், என்னுடைய பணத்தை எப்படியாவது வாங்கிக் கொண்டு நான் செய்த அநீதத்தை மன்னித்து விடு என்று சொல்லுகிற பொழுது அந்த பெண் பணத்தை வாங்கிவிட்டு அந்த யாருக்கு கைவலி வந்ததோ அவருடைய நோய்க்காக பிரார்த்தனை செய்தால் அதற்கு பிறகு அவருக்கு அந்த நோய் போய்விட்டது என்பதை இந்த அப்துல் ரஹ்மான் அப்படிங்கிறவருடைய அந்த ஓதி பார்க்கக்கூடியவர் சொன்னார் என்கிற செய்தியை வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது என்று சொன்னால், அருமையான மக்களே, உலகத்தில் நாம் வாழுகிற பொழுது நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், வலிமை இருக்கிறது, வலிமை இல்லாத இடத்தில் பிடுங்கிக் கொள்கிறோம். நமக்கு அரசியல் செல்வாக்கு இருக்கிறது, எனவே அதையும் இதையும் செய்து கொள்கிறோம். அல்லாஹ்வை அஞ்சுவது என்பது மிக குறைந்து போய்விட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், அடுத்தவனின் இடத்தை ஒரு இஞ்சை நீங்கள் ஒரு ஜான் அளவிற்கு நீங்கள் பிடித்துக் கொண்டால் நாளை மறுமையில் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பூமியவே சுருட்டி உலகத்தில் அடுத்தவனுடைய இடத்துக்கு ஆசைப்பட்டாயே, பூமியை சுருட்டி இந்த கழுத்துக்கு நீ தொங்க போட்டுக்கொள் என்று சொல்லி அல்லாஹ் பூமியை தொங்க போடுவான் என்றெல்லாம் ஹதீஸில் வருகிறது என்று சொன்னால், அருமையான மக்களை, இதிலிருந்து நாம் தெரிய வேண்டியது என்று சொன்னால், யாருக்கும் அநீதம் இழைத்து விடக் கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அது அப்பொழுது பாதிக்கிறதோ இல்லையோ, பிற்காலத்தில் தன்னையும் தன் குடும்பத்தையும் பாதிக்கும் என்பதைத்தான் இந்த செய்திகள் நமக்கு சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இது போன்ற தீய சிந்தனையை விட்டும் தீய செயல்பாடுகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து, நமக்கு இறைவன் எதை கொடுத்தானோ அதை போதுமாக்கக்கூடிய நல்ல எண்ணத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.